அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்கறது கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் என்பதனால அதீத புத்திசாலிகளாக நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. அதே மாதிரி கன்னிராசி அன்பர்கள் அனைவரிடமே கள்ளங்கபடம் இல்லாமல் பேசுபவர்களாக நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள் யா இருப்பாங்க. யாரையுமே தன்வசப்படுத்துறது அவங்களுடைய பேச்சாற்றலாக இருக்கும். பேச்சாற்றல் இவங்க கிட்ட சிறப்பாகவே இருக்கும். ஆளுக்கேற்றால் போல பேசும் சுபாவமும் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். அதே மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை போட அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை அதிகம் முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கக்கூடியங்களா நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைப்போது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைப்போது, முக்கியமாக எல்லாருக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதி நிலைமை எவ்வாறு இருக்கு, குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்குமா, அடுத்து வருகின்ற ஏழு நாட்களாவது நம்மளுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு மாற்றம் வருமா அப்படின்னு காத்துட்டு இருந்த நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு, அதே மாதிரி நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, இன்னும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் அமையும். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் எங் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் பிறந்திருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அவங்களும் இந்த வீடியோவை பார்த்து பயன்பெறட்டும். நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய மேல் அதிகாரிகள் மூலியமா ஏதாவது ஒரு பாராட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் பெரும் பிரச்சனை எதுவும் ஏற்பட வாய்ப்பு இந்த வாரத்தில் கிடையாது. நீங்கள் கடினமாக உழைக்கிறதுனால உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் இந்த வாரத்தில் கிடைக்கும். வியாபாரிகளை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இரும்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பெரிய முதா முதலீடு செய்யறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. பெரிதாக முதலீடு செய்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன நஷ்டங்களை சந்திக்க வேண்டி இருக்கும். ஸ்டார்டிங்கில் அப்படி இருக்கும், இருந்தாலும் போக போக அது சரியாயிரும். இருந்தாலும் இந்த வாரத்தில் பெரிதாக முதலீடு எதுலேயும் செய்யாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பொருள்களை விற்ற பின்ன தொழிலில் நல்ல ஒரு முதல் போடுவதனால நஷ்டத்தை கொஞ்சம் சரி கட்ட முடியும். அதனால இந்த டைமு பொருள்களை விற்ற பின்னால் தொழிலில் முதல் போடுங்க. அதே மாதிரி குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை இந்த வாரத்தில் இருக்கும். அதே குடும்ப தலைவிகளாக இருந்தது நம்மளுடைய கன்னிராசியில் குடும்ப தலைவிகள் இருந்தாங்க அப்படின்னா வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள்களெல்லாம் வாங்குவதற்கான யோகம் நம்மளுடைய கன்னிராசி பெண்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். உறவினர்கள் விருந்தினர்கள்லாம் இந்த வாரத்தில் வருவாங்க. அவங்க வர்றதுனால கொஞ்சம் செலவுகள் இந்த வாரத்தில் கூடுதலாக இருக்கும். இருப்பினும் தங்களுடைய சிக்கனத்தை இந்த டைமில் கடைபிடிங்க. ஏன்னா ஏன் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சிக்கனவாதிகள் தான். அதே மாதிரி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிக்கிறதுனால நிச்சயமாக பெரிய செலவோ பெரிய பாதிப்போ எதுவும் ஏற்படாது. கணவரோட மனதில் நீங்காத இடத்தை இந்த வாரத்தில் பிடிப்பீங்க. அதே மாதிரி கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்திடும் போது முழுமையாக பார்த்து படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கையெழுத்திடுறது ரொம்பவும் நல்லது. அவசரப்பட்டு நீங்கள் இந்த டைமு கையெழுத்து போட வேண்டாம். நல்லா படித்து பார்த்துட்டு அப்புறமேட்டு கையெழுத்து போடுறது ரொம்பவும் நல்லது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் வம்பு வழக்கு இதெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நட்புக்கிட்ட பழகும்போது முடிந்த அளவுக்கு கவனமாக பழகிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி பழகில உங்களுடைய நண்பர்கிட்ட பேசும்போது மட்டும் வார்த்தைகளை நிதானமாக பேசுங்க. பழைய நண்பர்களாக இருந்தது அப்படின்னா அவங்க கிட்ட நல்ல ஒரு பெயர் இருக்கும். அதனால இந்த டைமில் வார்த்தைகளை நி நிதானமாக பேசுறது ரொம்பவும் நல்லது மாணவர்களே. அதே மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தா ஆகஸ்ட் ஆறு, ஆகஸ்ட் பதினைந்து, ஆகஸ்ட் இருபத்தி நாலு இந்த தேதிகள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான தேதிகளாக அமைந்திருக்கு. அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா புதன், வெள்ளி இந்த கிழமை வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. நீங்கள் தவிர ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளும் இடையூறுகளும் வர கிழமை அப்படின்னு பார்த்தா செவ்வாய்க்கிழமையிலும் ஞாயிற்றுக்கிழமையிலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று இடையூறில் வரும். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த கன்னிராசி அன்பர்கள் மரகத மரகதம் அந்த கல்லை அணிந்துக்கிறது ரொம்பவும் நல்லது. அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தா வெள்ளை, பச்சை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு, ஆரஞ்சு இந்த மாதிரி நிறங்களை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு சனி பகவானுக்கு வாரத்தில் ஒரு முறையாவது எள் சாதம் கலந்து சாமிக்கு படைத்துட்டு கோவிலில் உள்ள வயதானவங்களுக்கு கொடுத்துட்டு வர்றதன் மூலிமா குடும்பத்தில் இருப்ப இருக்கிற பிரச்சனைகளும் தடைகளும் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய காரியத்தில் நிச்சயமாக நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த கன்னிராசியில் ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும், அஸ்தம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும், சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு தன வரவு சிறப்பாக இருக்குது. இந்த வாரத்தில் பல வகையில் உயர்தரமான வாகனங்கள் எல்லாம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பெரிய இடத்து பெண் மனைவியாக அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது. மனைவியின் மூலமாக நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு பழைய உறவு கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உற்சாகத்துடன் செயல்படுவீங்க. அதே மாதிரி ஏதாவது ஷேர் மார்க்கெட்டிங் இந்த தொழிலெல்லாம் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த டைமில் அதிலலாம் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். கடினமான உழைப்பால் நீங்கள் நிச்சயமாக இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு வெற்றியை சந்திக்க போகிறீங்க அல்லது ஏதாவது ஒரு பாராட்டு உங்களை தேடி வரப்போகுது.
மங்கையரால் மனமகிழக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. பணிபுரியும் பெண்களுக்கு வேலையை காட்டிலும் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெயிலுக்கேற்ற நிழலும் இந்த வாரத்தில் இருக்கும். அதே மாதிரி இந்த வாரத்தில் இன்பம் துன்பம் ரெண்டுமே கலந்த மாதிரி தான் இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி பக்தி மார்க்கம் இந்த வாரத்தில் அதிகமாகவே இருக்கும். இளைஞர்களுக்கு புதிய வாய்ப்பெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்குலாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் சின்ன சின்ன கேளிக்கை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் இந்த வாரத்தில் கொஞ்சம் கூடுதலாக செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு நம்மளுடைய ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்குது. உயர் அதிகாரிகளால் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் இருக்குது. வாகனங்களில் செல்லும் போது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மனைவி மக்கள் மூலம் நல்ல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு இந்த வாரத்தில் தனவரவு சிறப்பாக இருக்குது. புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. செய்தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். எத்தனை பிரச்சனை வந்தாலும் சரிங்க, உங்களுடைய சாதுர்த்தியத்தால், உங்களுடைய புத்திசாலித்தனத்தால், உங்களுடைய பேச்சாற்றலால் நிச்சயமாக இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு வெற்றி உங்களை தேடி வரும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கு வாகனங்களை பழுது பார்ப்பதற்கான ஒரு இதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த டைமில் கொஞ்சம் செலவு கூடுதலாக இருக்கும். செலவுகளில் கொஞ்சம் சிக்கனத்தை காமிங்க. பயணங்கள் மூலிமா கொஞ்சம் அலைச்சல் கொஞ்சம் அதிகரிக்கும். உடலில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். பெரிதாக எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. காய்ச்சல், தலைவலி, சளி இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால முடிந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி நம்மளுடைய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்றது ரொம்பவும் நல்லது. இந்த டைமு உங்களுடைய மேல் அதிகாரிகிட்ட வீண் வாக்குவாதம் வேண்டாம். அரசு பணியில் இருக்கிறவங்க ரொம்ப அக்கறையாக செயல்படுங்க. உங்களுடைய கோப்புகளை பத்திரமா கையாளுங்க. உங்களுடைய பணிகளை கரெக்டாக முடித்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பாராட்டெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நம்மளுடைய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் இருக்கும். அதனால உங்களுடைய கோப்புகளை, உங்களுடைய பொறுப்புகளை கரெக்டாக நீங்களே செய்யுங்க. மற்றவங்கக்கிட்ட நம்பி எந்த ஒரு பொறுப்பும் எந்த ஒரு வேலையும் ஒப்படைக்க வேண்டாம். அதே மாதிரி அடுத்தவர்களுக்காக முன்ஜாமீன் போடுறது, அடுத்தவர்களுக்காக ஏதாவது உதவி செய்யறேன்னு போய் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்காதீங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தவர்களுக்காக எந்த ஒரு உதவியோ அல்லது உதவி செய்யுங்க, ஆனால் அது நியாயமாக கரெக்டான உதவியாக இருந்தால் போய் செய்யுங்க. அதே மாதிரி ஏதாவது தவறுதலாக அல்லது கடன் வாங்குற மாதிரி, ஜாமீன் போடுற மாதிரி இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது சித்திரை நட்சத்திரக்காரர்களே. அதே மாதிரி நம்மளுடைய சித்திரை நட்சத்திரக்காரங்க இன்னமும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு முருகப்பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். வாரத்தில் ஒரு முறையாவது ஏதாவது ஒரு முருகன் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுக்கிட்டு வாங்க. அதே மாதிரி பொதுவாகவே நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுறதும், சனிக்கிழமையில அசைவ உணவை தவிர்த்துட்டு வீட்டில் எள் சாதத்தை காகத்திற்கு அன்னமிடுறதும் இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூணு டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்திட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் நடைபெறணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிட்டு செய்யுங்க. Thank you.